ஐயோ அத்தை போக.
ஏ கத்தாதடி, இங்க கொசு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் சாம்பிராணி போட்டு விட்டுருந்தேன்.
கொசு போக மஸ்கிட்டோ மேட் வச்சா போதாது?
கொசுவும் நம்மள மாதிரியே ஒரு ஜீவன் தானே. கொசுவே செத்துரும்னா அதை சுவாசிக்கிற நம்ம நிலைமையை கொஞ்சம் நீ யோசிச்சு பாத்தியா? ம்,
சூப்பருங்க. இந்த ஆங்கிள் நான் இது வரைக்கும் யோசிச்சதே இல்ல.
அதான் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே யோசிக்கலாம். ம், என்ன சொல்ற?
ம்.
ம், நான் பால் குடிக்க மாட்டேன், உனக்கு வேணா நீ குடிச்சிரு.
எனக்கும் பால் பிடிக்காது. ஆனா சினிமாவிலலாம்.
ம், அம்மா நான் கதவை மூடிக்கவா?
வேண்டாண்டா, கதவை மூடாத. சரியான முட்டா பையன்.